இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டேஸ்டியான கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 150 கிராம் கருவாடை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு அரைமுறி தேங்காய், 150 கிராம் வெங்காயத்தை நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், கீறி வச்சுருக்கிற தேங்காவையும் அந்த சீரகத்தையும் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயத்தை ரொம்ப அரைக்காமல் ஒன்று ரெண்டுமா இருக்கிற மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நம்ம குழம்பு வைக்க போகிற பாத்திரத்தில் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரை லைட்டாக அலசி அதில் ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு தேவையான மசாலா 2 டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். புளியை நல்லா கரைச்சி நம்ம கூட்டி வச்சுருக்கிற குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா 2 தக்காளி எடுத்து நம்ம கையால் நல்லா அந்த குழம்புல பிசைஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி உங்கள் கையால் நல்லா குழம்ப மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம காய்கறி போட்டு வேகணுங்கிறதுனால அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணி கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடணும். நல்லா ப்ரௌன் கலரில் மாறினதுக்கப்புறமா இதை நம்ம கூட்டி வச்சுருக்கிற குழம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்கிற குழம்ப அடுப்பில் வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா அதில் 3 மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 6 கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் ஒரு முருங்கைக்காவும் வெட்டி வச்சுருக்கேன். இதையும் அந்த கொதிக்கிற குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடையும் இந்த குழம்புல ஆட் பண்ணி இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதில் போட்டிருக்க காய்கறிலாம் நல்லா வேகட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் காய்கறிலாம் நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு குழம்பு அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணால் டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெடி. சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.